இப்பதான் என்ன வாசனை, மணமண மணன் மஞ்ச மணம் மணக்குதே. மஞ்ச காட்டு மைனா என்ன கொஞ்சி கொஞ்சி போனா, மஞ்ச காட்டுக்குள்ள அவ காதல் சொல்லி போனா. இவர் எங்க இருக்காரு? மாமோய்! அட, உமா சத்தமாயில இருக்குல்ல. அடியே உமா, நான் கரும்பு தோட்டத்துல இருக்க முடியே. ஆ இந்த வாரேன் மாமா, வாரேன். அட என்ன உமா, ஒரே திடீர் திருப்புன்னு வந்திருக்க, ஒரு வார்த்தை சொல்ல கூட இல்லை. ஓ, மாமாவை பார்க்காம அரை பொழுது இருக்க முடியல அப்படி தானே? ஆமாம் வாங்க, நினப்பு தான். ஏன் மாமா, சாப்பிட மதியம் வீட்டுக்கு வரேன்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் என்ன திடீர்னு வரலன்னு சொல்லிட்டீங்க? அப்புறம் எப்படி சாப்பிடாம வேலை பார்ப்பீங்களாக்கும்? ஏண்டி மதியம் சாப்பிடலன்னா என்ன, சாயங்காலம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிறேன். ஒன்றும் இல்லைப்பா, தோட்டத்தில் வேலை நிறையா இருக்குது. பொங்கல் காலம்ல, அதான் அறுவடையை சீக்கிரம் முடிச்சு அனுப்பி விடணும். பொங்கலுக்குள்ளே எல்லாம் அறுத்தா தானே வியாபாரம் ஆகும். அதில் நம்பி பாவம் ஆளுங்க வேற சரியாக தோதுப்பட்டு வரல. அதான் நம்மளே கூட ஒத்தாசையாக இருந்து எல்லா வேலையும் முடிச்சு விட்ருவோம்னு. மாமா செய்கிறதெல்லாம் சரிதான், ரெண்டு பேரும் சோறு தின்னுட்டு செய்ய வேண்டியதானே? ஏண்டி இங்கேருந்து வீட்டுக்கு வந்துட்டு திரும்பி வந்துட்டுன்னு எப்படியும் 1லேருந்து 1.5 மணி நேரம் ஆகிடும். அது வரைக்கும் வேலை நின்றுபட்டு போக பார்த்தியா? நான் இருக்கிற வச்சு என் கூடவே இம்புட்டு பேரும் வேலை பார்க்குறாங்க. எல்லாரும் வண்டியில் ஏற்ற கொள்ளன்னு இருக்காங்க. நானும் அங்கே வந்துட்டேன்னு வையேன், யார் இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவா? நான் இங்கே இருக்கேங்கிற நம்பிக்கையில தான் கதிர் தம்பி அங்கே வேலை பார்க்குது. நானும் இங்கே இல்லைன்னா என்ன ஆகும் சொல்லு? ஏங்க நீங்கள் வேலை பார்க்குறதெல்லாம் சரிதான், இப்போ எல்லாரும் சாப்பிட போயிருக்காங்கல்ல, நீங்களும் ஒரு வாய் சாப்பிட்ருக்கலாம்ல. அட அவங்க ஹோட்டலில் போய் வாங்கி தின்னுவாங்கடி, நமக்கு அது செட் ஆகுமா சொல்லு? இன்னும் 2 மணி நேரம் ஆச்சுன்னா மொத்தமாக சேர்த்து வீட்டுக்கு வந்து சாப்பிட போகிறேன். இதில் என்ன இருக்குது? என்னமோ என்ன வேணால் பண்ணுங்க சொல்லிட்டேன். நீங்கள் பொழுதுக்கும் கூட வேலை பாருங்க, அதெல்லாம் நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வயிற்றுக்கு வஞ்சானம் வைக்கக்கூடாது, அம்பிட்டு தான். அப்படி வச்சிங்க எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். வேணா சொல்லுங்க, நான் கதிரவன் தம்பிக்கிட்ட பேசுகிறேன். அடியே அடியே அடியே, கதிர் தம்பி என்னை எந்த வேலையும் பார்க்க சொல்லலை, நானாக தான் இழுத்து போட்டு எல்லாத்தையும் செய்கிறேன். ஆயிரம் தான் இருந்தாலும் நமக்கு வேலை போட்டு சோறு போடுற தெய்வம் முடியும். அந்த பிள்ளை வயசில் சின்ன பிள்ளையா இருந்தாலும் நமக்கு எம்பிட்டோ நல்லது பண்ணியிருக்கு, நம்மளை எந்த இடத்துல வச்சிருக்கு, அதுக்கு நல்லது செய்யணும்னா யோசிச்சுட்டு இருப்பாங்களா? மாமா செய்ய வேணான்னு சொல்லலை மாமா, சோத்தை நல்லா சாப்பிட்டுட்டு ரொம்ப செய்யுங்க, யார் வேணான்னது? சரிங்க மேடம், நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, இனிமேல் உங்கள் பேச்சுக்கு அப்பீலே கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி சாப்பிட்டுட்டே நான் வேலையை பார்க்குறேன், சரியா? ம் சரி, அப்படியே உட்காருங்க, சோத்தை போடுறேன், சாப்பிடுவீங்க. மேடம் இம்புட்டு தூரம் தூக்கிட்டு வந்திருக்கீங்கன்னா எப்போ ஸ்பெஷல் தான் போலையே. ஆமாம், ஆனால் நான் செய்யலை, மல்லிகாக்கா தான் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட மோர் குழம்பு கொடுத்து விட்டாங்க. வடை தட்டி போட்ட மோர் குழம்பா, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல? அட ஆமாம், அண்ணி கொடுத்ததா? அப்போ டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். ஆமாம் மாமா, போய் கை கால் அலம்பிட்டு வாங்க, சாப்பிடுவோம். அடி நீ என்ன சாப்பிடலையா? ஆ, நீங்கள் சாப்பிடாம நான் என்னைக்கு சாப்பிட்ருக்கேன்? நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, நான் பிறகு சாப்பிட்டுக்கிறேன். இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இது வரேன். எங்கே போகிறாரு? சரி சோத்தை எடுத்து வைப்போம், மனுஷன் கையை கிளம்பிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டோம்.
அட உமா, சீக்கிரம் சோத்த விடு.
ஆ சரிங்க.
உப்பு சட்டியிலேருந்து வர வாசம் ஆள் இழுக்குதே.
இந்தாங்க.
அட வாரே வா, சூப்பரு. மதன் எனக்காகவே ஆசை ஆசை செஞ்சு கொடுத்து விட்ருப்பாங்க போலயே. இம்புட்டு தூரம் வேலை பார்த்ததுக்கு வாய்க்கு ருசியாக சாப்பிட போகிறோம். அம்மா, நீ ஒருவே சாப்பிட்றீ.
ஏங்க அதெல்லாம் வேணாங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
அதெல்லாம் செய்யப்பட்டே வராது, ஆக்காட்டு.
முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, யாராவது பார்க்க போகிறாங்க.
யார் பார்த்தா எனக்கு என்ன முடியே? ஏன் மண்டாட்டிக்கு நான் விட்டு விட்றேன், எவன் என்ன சொல்லுவான்? வயக்காட்டில் எவனா ஏதாவது சொல்லிடுவான். நீ முதல் ஆக்காட்டு.
எங்க?
சரிப்பா, நீ சாப்பிடலன்னா நானும் சாப்பிடல.
அடம் பிடிப்பீங்களே. சரி இருங்க, ஒரு வாய்தான்.
ம் சரி வா.
ஆ
எப்படி இருக்கு எங்கள் மதனி கைப்பக்குவோம்?
எல்லாம் சூப்பராக தாங்க இருக்கு, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க.
ஆ எப்பா டேஸ்ட்டாக இருக்குல்ல? மதனி கைப்பக்கம், மதனி கைப்பக்கம் தான். இன்னும் ரெண்டு குண்டான் சோறு இருந்தாலும் சாப்பிடலாம் போலயே.
வயிற்றுக்குள்ளே இம்புட்டு பசியை வச்சுக்கிட்டு தான் வேணாம் வேணான்ட்டு உட்காந்துட்டு வேலையை பார்த்துக்கிட்டு கிடந்தீங்க, அப்படிதானே?
ஏண்டி உட்காந்தா நல்லா சாப்பிடணும்டி, வேலை பார்த்தா நல்லா வேலை பார்க்கணும்.
சரி சரிப்பா, சாப்பிடுங்க.
ஏண்டி வேலையெல்லாம் ஆச்சா? சும்மா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கவ?
இத்த ஆச்சுத்த, சும்மா அழுக்கு தெரியக்கூடாதுன்னு ஒரு பாட்டு எடுத்து விட்டேன்.
ம் சரி சரி, இந்த வேலையை முடிச்சுட்டு மாட்டு தொழுவத்தையும் சுத்தம் பண்ணிடுடி. மாட்டு பொங்கலுக்கு அந்த வேலையை ஆகணும் பத்தியா?
ஆமாத்த, அடுத்து அதை தான் செய்யணும்.
சரி சரி, நாளைக்கு பொங்கலை வச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் தடவிட்டு இருக்க. சட்டு புட்டுன்னு வேலையை முடி. நாங்களாம் அந்த காலத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பொங்கல்னா 1000 வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இப்போல்லாம் உங்களுக்கு என்ன வேலை இருக்குது? வீட்டு வேலை பார்க்கறதுக்கே முடியலை. அப்போல்லாம் படி போட்டு அம்புட்டு சோறாக்குவோம், அம்புட்டு பொங்கலாக்குவோம். இப்போல்லாம் எங்கே இருக்குது? ஒரு வாரத்துக்கு முன்னாடியே விறகு எடுக்க, பானை செய்யன்னு 1000 வேலை பார்த்துக்கிட்டு தெரியும். இப்போ நீங்கள் எங்கே என்னத்தை செய்கிறீங்க?
இத்த பானை செய்யலாம் அத்த, காயணும்ல, வானம் மூடுற மாதிரியே இருக்கு. எங்கே செஞ்சு வச்சு எங்கே காயறது, அதில் பொங்க வைக்கிறது? அதனால தான் ஒரு நல்ல பானையாக அவரை வாங்கிட்டு வர சொல்லிட்டேன்.
எல்லாத்துக்கும் பதில ஒன்று கூடவே வச்சிருக்காத்தா. இதுக்கெல்லாம் முத நாள் யோசிக்கக்கூடாது. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பொங்கல் வருதுன்னா 1000 விஷயம் யோசிக்கணும். உங்களுக்கு எங்கே அதெல்லாம் தெரிய போகுது? எல்லாத்தையும் நான் ஒருத்தி கடந்து கத்திக்கிட்டு இருந்தால் தான் புரியுது. சரி சரி, எனக்கும் ஒரு சில வேலையெல்லாம் இருக்குது. மேலே இருக்க பழைய பொருள் என்னோடதெல்லாம் இறக்க சொல்லி ஆள் வர சொல்லியிருக்கேன். வந்தானுங்கன்னா அதெல்லாம் இறக்கி வைக்கட்டும். வச்சாங்கன்னா பாத்திரத்தெல்லாம் தொடச்சி கிடச்சி மறுபடியும் மேலே ஏற்றணும்.
ஆ சரித்த, நானே அதையும் செஞ்சிடறேனே.
வேணாம் வேணாம், நீ இந்த வேலையை பாரு, நான் அதை பார்த்துக்கிறேன். ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சாதான் சட்டு புட்டுன்னு வேலை முடியும். இல்லை வள வள கொல கொலன்னு எடுத்துக்கிட்டு தான் நிற்கணும். என்ன மாமியார் மருமகளும் இங்கேயே நிற்கிறாங்க, இதுங்களை தாண்டி போகணுமே. அடியே அடியே, நீ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு போறவ? அம்மா, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு. அப்படி என்ன வேலை? வீட்டில் தான் அவங்களுக்கு பொங்கலுக்கு 1008 வேலை இருக்கு, உனக்கு என்ன வேலை? இம்மா, என் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க ரொம்ப நாள் கழிச்சு, அவளை பார்க்க போறேன். யார் எப்படி ஃப்ரெண்டு? எனக்கு தெரியாத ஃப்ரெண்டு உனக்கு யாரடி அது?
அதெல்லாம் உனக்கு தெரியாதுமா. என் கூட 6ஆம் கிளாஸ் கூட படிச்சவ இப்போதான் வந்திருக்கா. ஏண்டி பொங்கல் அதுவுமா வீட்டில் எம்பிட்டு வேலை இருக்கு, ஆளுக்கு ஒன்றா செஞ்சா தானே வேலை முடியும். அம்மா எப்போ பாரு வேலை வேலைங்காதம்மா. அதான் ஒன்றுக்கு ரெண்டு மருமக வச்சிருக்கீல, இல்லை நீ ஏன் வேணாலும் பாரு, என்னெல்லாம் வேலை சொல்கிற வேலையெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டேன். ஏண்டி பொங்கலுக்கு வேலை 1000 இருக்கு, நீ எங்கே போகிறேன்னு கேட்டேன். உன்னை இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும்னு சொன்னேன். வீட்டோட கொஞ்சம் இருக்கலாம்ல, ஏதாவது கேட்டால் எடுத்து கொடுக்க ஆகும். மேலே இருந்து சாமான் இருக்க ஆள் வருது, கீழே நின்று நம்ம ரெண்டு பேரும் துடைக்கலாம்ல. ஏம்மா சும்மா எனக்கு வேலை வைக்கிறதெல்லாம் வேணாம் சொல்லிட்டேன். நீயா சொல்றியா இல்லை மற்றவங்க சொல்லி கொடுத்து சொல்றியான்னு யாருக்கு தெரியும்? இங்கே பாரு, எனக்கெல்லாம் வேலை சொல்கிறதே வேணாம்னு சொல்லிட்டேன். நான் வெளில போகிறேன், போயிட்டு பொறுமையாக தான் வருவேன். எனக்கு கேள்வி கேட்குறதெல்லாம் வேணாம், இப்படி தான். இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்? இப்போ எதுக்கு என் மேலே எரிஞ்சு விழுந்துட்டு போறா இவ?
எத்த நாத்தி ஏதோ முக்கியமான வேலையை போறா போல. சரி விடுங்க அத்தை, நானே வந்து பாத்திரத்தெல்லாம் தொடச்சி வைக்கிறேன்.
வேணாண்டி அம்மா வேணாம், நீங்கள் இருக்கிற வேலையை பாரு, நான் அதை போய் பார்த்துக்கிறேன். தேவையில்லாமல் இவள்கிட்ட வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிறதா மிச்சம். ஐயோ என்னையா இந்த வண்டு குறைக்க வரானா இல்லையா? எம்பிட்டு நேரம் ஆச்சு. நான் வந்து இங்கே உட்காந்து 1 மணி நேரம் ஆக போகுது. வரேன் வரேன்ட்டு இன்னும் வரல. இங்கே தான் வர சொன்னியா இல்லை வேற எங்காவது வர சொல்லிட்டியா? அட நிம்மி, இங்கே தான் நிம்மி சொன்னார். நீ சொன்ன இடம் இதுதானே? நான் தெளிவாக தான் சொன்னேன், வந்துடுறேன்னு சொன்னாரு. போன வாட்டி அந்த ஆள் வந்து எனக்காக காத்துட்டு இருந்தான். இப்போ காசுக்கு நான் வெயிட் பண்ணுறேங்கிற வாசி என்ன காக்க வைக்கிறானோ? ச்சே நிம்மி, அப்படியெல்லாம் இருக்காது, அவருக்கு ஏதோ வேலையாக இருக்கும். ஆமாம், 2 லட்ச ரூபா பணத்தை எப்படி வாங்குறதுங்கிறத நினைக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும் ஆயிடுது. இந்த வாட்டி வரட்டும், ஒரு காட்டு காட்டி விட்டாதான் அமைதியாக கொண்டு வந்து பணத்தை கொடுத்துட்டு போவான். யார் பணத்தை யார் தரதுக்கு இம்புட்டு யோசனை. வரட்டும். அடடே ரொம்ப நேரம் ஆச்சு போல. என்ன வாங்கினே வாங்கினே, உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தோம். இப்போ தான் கொஞ்சம் நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சரி சரி, கொஞ்சம் பொங்கல் வேலையாக இருந்தேன், அதான் வர முடியல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என்ன வண்டு முருகன், சொன்ன சொன்ன நேரத்துக்கு வர மாட்டீங்களா? இம்புட்டு நேரம் வந்து ரோட்லேயே உட்காந்துருக்குது, யாரும் பார்த்துருவாங்களோன்னு பயப்பட வேண்டியதாக வேற இருக்கு. என்ன இந்த பொம்பளை மரியாதை இல்லாமல் பேர் சொல்லி கூப்பிடுது. இனிமேல் சொன்ன சொன்ன டைமுக்கு வாங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வந்தால் சரி வராது சொல்லிட்டேன். சரி சரி, பணத்தை கொடுங்க. ம் இந்தாம்மா குடி. என்ன 1.5 லட்சம் இருக்குல்ல? என்ன கட்டு ரொம்ப சின்னதாக இருக்குது, ஒருவேளை 2000 ரூபா நோட்டா இருக்குமோ என்னமோ. தம்பி தம்பி அதெல்லாம் இல்லை, 2000 நோட்டே வரதில்லை, நீ வேற ஏதாவது தெரியாமல் பேசிக்கிட்டே. பணம் 4 காசு வாங்கி புழங்குறியா இல்லையா, விவரம் தெரியாமல் பேசிக்கிட்டு. இதில் 10,000 ரூபா இருக்குமா, மிச்ச பணத்தை பொறுமையாக தரேன். என்னது 10,000மா? 10,000 வச்சு என்ன பண்ண சொல்கிறீங்க? நீங்கள் எனக்கு இன்னும் முழுசாக 1.5 லட்சம் தரணும், அதுக்கு வெறும் 10,000 கொடுக்குறீங்க. இப்படியெல்லாம் கணக்கு வச்சுக்கிட்டா சரி வராதுனே. மொத்த பணத்தையும் உடனடியாக செட்டில் பண்ணுங்க. இப்படி பொறுமையாக வாங்கிக்கிட்டு இருந்தா நான் எப்போ செலவை பார்க்கறது? இனி இனி சித்த பொறுமையாமா. அண்ணன் எம்பிட்டு பெரிய ஆள் தெரியுமா? யாரை வேணா இருக்கட்டும், என் பணத்தை நான் கேட்குறேன். முழுசா பணத்தை கொடுத்தா நான் ஏன் கேட்க போகிறேன்? நீ சும்மாரியா, உனக்கு எதுவும் தெரியாது. கேட்குற விதத்தில் கேட்டால் தான் மொத்த பணமும் வரும். இங்கே பாரு வண்டு முருகா, மொத்த பணத்தையும் எடுத்து வை, இல்லை நடக்கிறதே வேற. அப்புறம் பணம் வரலன்னு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஓ கம்ப்ளைண்ட் பண்ணுவியோ? என்னது பணம் தரலன்னு தானே கம்ப்ளைண்ட் பண்ணு. போலீஸ் தூக்கி என்ன கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லிக்கிறேன். ஆனால் கூடவே சேர்த்து நீ பண்ண ஃப்ராடு தனத்தையும் சேர்த்து சொல்லுவேன். நீயே உன்னை கடத்த சொன்னது, உன்னை வச்சு மிரட்டி உங்கள் அம்மா வீட்டில் பணம் வாங்க சொன்னது, இதில் உனக்கும் சேர்த்து கமிஷன் பேசினது எல்லாத்தையும் நான் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுவேன். ஏன் நேராக வந்து உன் வீட்லேயும் சொல்லுவேன். அப்புறம் எனக்கு போலீஸ் என்ன ஏதுன்னு கேட்டு விசாரித்து விட்டுருவாங்க. உனக்கு தான் லாக்அப் கன்ஃபார்ம், உன் வீட்லேயும் உனக்கு இடம் இருக்காது பார்த்துக்கோ. மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் நடு தெருவில் தான் நிற்கணும். ஐயோ நீ இதுக்கு தான் அண்ணன்ட்ட கொஞ்சம் பொறுமையாக போன்னு சொன்னேன். இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல. அண்ணன்ட்ட கொஞ்சம் கெஞ்சி கேட்டு பாரு. நீ என்ன போலீஸ் ஸ்டேஷன் போகிறது? நானே போகிறேன். நீ பண்ண தப்பெல்லாம் என்னன்னு நான் பேசிக்கிறேன். ஐயோ அண்ணே நில்லுங்கண்ணே, நில்லுங்க. இதே நில்லுங்கண்ணே, எதுவும் தெரியாமல் பேசிட்டா என்ன? இது என்ன, யாருக்கிட்டையும் எந்த உண்மையும் சொல்ல வேணாம். உங்களால் முடிகிற மாதிரி அப்பப்போ பணம் கொடுத்து உதவுங்க போதும். ம், கையில் கொஞ்சம் பணம் டைட்டு, அதான் கேட்டேன். சரிண்ணே, உங்களுக்கு எப்போ தோத்துப்பட்டு வருதோ அப்போவே மொத்த பணத்தையும் கொடுங்க. ம், என்னமோ நீ வச்ச வேலைங்கார மாதிரி அங்கே வாங்குறதும் இங்கே வாங்குறதும் எப்போ வருவாங்கிறதும் எடைய வண்டி முருகாங்கிறதும். ம், இனிமே அண்ணங்கிற இந்த வார்த்தை மாறிச்சு அம்பிட்டுதுன்னு சொல்லிட்டேன். நான் எப்போ பணம் கொடுக்குறேனோ அப்போ அமைதியாக வாங்கிக்கிட்டு போய்க்கிட்டே இருக்கணும். ம், என்னையே கேள்வி கேட்குறதெல்லாம் இருக்கக்கூடாது. கேள்வி கேட்ட மறுபடியும் உனக்கு அந்த வீட்டில் இடம் இருக்காது.
யார் இது? இவன் எதுக்கு உங்களை திட்டிட்டு இருக்க?
வரேன். ஆ, ஐயோ, இது வேற வந்திருக்கா? எப்போ வந்தான்னு தெரியலையே. ஓ மனுஷா, நீ எதுவும் வாங்கி கொடுக்காத, நான் சமாளிச்சுக்கிறேன். ஆ வாவுமா, எப்போ வந்த?
இப்போதான் வந்தேன். யார் இது? உங்ககிட்ட ஏதோ கோவமா பேசிட்டு போற மாதிரி தெரியுது.
கோவமாவா? சேச்சே, கோவமாலாம் ஒன்றும் பேசல. அவர்கிட்ட கோவமாவா பேசினாரு? இல்லையே இல்லையே. அவர் எங்கள் வீட்டுக்கிட்ட புடவை விற்கிறவர். அங்கே 2-3 வாட்டி அவர்கிட்ட பேசி பழக்கம். இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தாரா, அதான் மணிக்கணக்காக பேசிட்டு இருந்தாரு. நினைக்கிற மாதிரி கோவமாலாம் இல்லை. ம், ஐயோ, பணத்தை வேற பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே.
இது பணம்.
இது வந்து பணம் தான். அது வந்து அவர் தான் கொடுத்தாரு. எதுக்குன்னா
புடவைக்காரர் உனக்கு எதுக்கு பணம் கொடுக்குறாரு?
அட, அவர்கிட்ட எங்கள் ஏரியாவில் புடவை எடுத்தப்போ சீட்டு ஒன்று போட்டிருந்தேன். அது முடிஞ்சிருச்சுன்னு வந்து பார்த்து பணத்தை கொடுத்துட்டு போறாரு.
அவரே தேடி வந்து உனக்கு பணம் கொடுத்துட்டு போறாரா? இப்படி சீட்டுக்காரரை நான் பார்த்ததே இல்லையே.
மனுஷன் ரொம்ப தங்கமானவர், அதனால தான் அவர்கிட்ட சீட்டு போட்டேன். மற்றபடி வேற ஒன்றும் ஏங்க இன்னும் எம்பிட்டு நேரம் எங்கே நிற்க போறீங்க? வாங்க வீட்டுக்கு போவோம். அப்பா, என்னத்தையும் சொல்லி சமாளிச்சிட்டோம்.
இவ சொல்லிட்டு எதுவுமே நம்புற மாதிரி இல்லையே. என்னமோ தேர் எடுத்து தெருவில் விடாம இருந்தா சரிதான்.